ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, weight loss challenge day 33 தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நேற்று எடுத்த வீடியோங்க, அதை தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? நேற்று காலையில் எந்திரிச்சு வந்தோடனே வெயிட்டு தாங்க செக் பண்ணேன். வெயிட்டை பார்த்தோன்னே கொஞ்சம் ஷாக் ஆகிட்டேன். கொஞ்சம் மனசும் கஷ்டமாக தான் இருந்தது. அதுக்கப்புறமா மனசை தேற்றிக்கிட்டேன். ஏன்னா வெயிட் லாஸில் வந்து அப் அண்ட் டவுன் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். நமக்கு வெயிட்டு குறையத்தான் செய்யணும் அப்படின்னு நம்ம எப்போவுமே எதிர்பார்க்கக்கூடாது. ஸோ கூடவும் செய்யும், குறையவும் செய்யும். நம்ம அதுக்கேற்ற மாதிரி மனசையும் நம்ம வந்து என்ன சொல்கிறது, எதுனாலுமே நம்ம ஏற்றுக்கிறணும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கேற்ற மாதிரி நம்ம உடம்பையும் வந்து தயார்படுத்தணும் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு. ஸோ 65.9 வந்தது, அதாவது 2 நாளைக்கு முன்னாடி, நேற்று போட்ட வீடியோவுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் 65.7 வந்தது. அகெயின் திரும்ப 66.6 வந்துருச்சு. எதனால் இப்போ திடீர்னு டக்குன்னு இவ்வளோ கூடியிருக்கு அப்படின்னு நான் யோசிச்சு பார்த்த வரைக்கும், நேற்று முந்தா நாள் வந்து இந்த ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாய் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா, அதில் சாப்பாடு சோறு கொஞ்சம் நிறையா சாப்பிட்டது. அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு பப்ஸு சாப்பிட்டேன். ஸோ அதுக்காக இவ்வளோ கூடுமா அப்படின்றது எனக்கு தெரியல. ஏதோ ஒரு காரணத்துக்காக கூடியிருக்கு. நான் வேறு எதுவுமே சாப்பிடல, ஸ்வீட்டோ எதுவுமே சாப்பிடல. உங்ககிட்ட வீடியோவில் என்ன காமிச்சேனோ அதுதான் சாப்பிட்ருந்தேன். ஸோ எனிவே ஓகே, நம்ம லைஃப்பில் என்ன வந்தாலும் நம்ம கடந்து தான் போகணும். வெயிட்டுக்காகலாம் வருத்தப்பட்டோம்னா நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து வாழ முடியாது. ஸோ அதனால் ரொம்ப கூடலை, இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, குறைச்சிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்ட்டு மனசை நானே தைரியப்படுத்திக்கிட்டு சரி ஓகே நம்ம வந்து காலையிலேயே நம்ம எக்ஸசைஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். வெயிட் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பித்ததுக்கப்புறமா எனக்கு கொஞ்சம் லேசி ஆகிடுச்சு. ஐ வெயிட்டு தான் குறைய ஆரம்பிச்சிருச்சு, அப்புறம் எதுக்கு நம்ம காலையில் எக்ஸசைஸ் பண்ணணும், ஈவினிங் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு அசால்ட்டாக இருந்தேன். இப்போ திரும்ப வெயிட்டு கூடின உடனே டக்குன்னு மண்டைக்குள்ளே ஒரு மணி அடிச்சிருச்சு. ஐயோ வினிதா, நீ இப்படி இருந்தேன்னா வெயிட்டை வந்து இன்னும் குறைக்க முடியாது, கூட்டிகிட்டு தான் போகும், ஒழுங்காக காலையில் எக்ஸசைஸ் பண்ணிடு அப்படின்ட்டு தோணிடுச்சு. ஸோ எல்லாமே நல்லது தான், நடக்கிறது எல்லாமே நல்லதுக்கு தான் அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டு கடந்து போயிடணும். நம்ம லைஃப்பில் ஏதாவது நம்ம டவுன் ஆகிற மாதிரியான ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா, ஸோ அப்படி தான் நான் வந்து அந்த வெயிட்டு கூடினதை வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ காலையிலேயே ஒரு 10 நிமிஷம் வாக்கிங், ஒரு 20 நிமிஷம் ரன்னிங். ரன்னிங் போனாலே கொஞ்சம் நல்லா டயர்ட் ஆகிடுவேங்க. ஏன்னா பயங்கரமாக வேர்க்கவும் செய்யும், நல்லாவும் டயர்ட் ஆகிடுவேன். ஸோ அதனால் கொஞ்சம் நேரம் வந்து அப்படியே ஃப்ளாட் ஆகி படுத்துருவேன். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு வேர்த்து ஊற்றிருக்குன்னு சொல்லிட்டு.
ஸோ அதுக்கப்புறமா குளிச்சுட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி பண்ண ஆரம்பித்தாச்சு. ஏன்னா நான் வந்து நேற்று காலையில் 6:30க்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன். ஸோ அதனால் எனக்கு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கும் போதுமான அளவுக்கு டைம் இருந்தது. ஸோ காலையிலே நல்லா குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வெந்தயம் ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அதுதான் வந்து காலையிலேயே சாப்பிட்டுட்டு இருந்தேன். நேற்று போட்டிருந்த வீடியோவுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அக்கா அந்த பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கவே பார்க்காதீங்கக்கா, அதுக்கெல்லாம் நீங்கள் ரிப்ளேயே கொடுக்காதீங்க, அதெல்லாம் பார்த்துட்டு டெலீட் பண்ணி விட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நானும் அப்படி தான் நினப்பேன், இந்த பேட் கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை கொடுக்கக்கூடாது, அவங்கள வந்து ஒரு பெரிய இதாக நினைக்கக்கூடாதுன்னு. பட் இருந்தாலும் அந்த கமெண்ட் வந்து நம்ம ரீட் பண்ணையில் கொஞ்சம் கஷ்டமாயிடுது. ஸோ அதனால தான் அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன்னா அது எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். அதை பார்த்துட்டு நீங்கள் ஒரு சில பேர் எனக்கு சப்போர்ட்டிவாக கமெண்ட் பண்ணுவீங்க. ஸோ அதுக்காக எனக்கு எப்போவுமே எல்லோரும் பாசிட்டிவாக தான் கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கவே மாட்டேன். நெகட்டிவாகவும் கமெண்ட் பண்ணாலும் நான் ரிப்ளை பண்ணுவேன், பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணாலும் ரிப்ளை பண்ணுவேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு பப்ளிக் பிளாட்ஃபார்மில் இருக்கோம், எவ்வளோ பேர் நம்ம வீடியோ பார்ப்பாங்க. ஸோ எல்லாருக்கும் நம்ம வீடியோ பிடிக்கணும்னு இல்லை பார்த்தீங்களா, ஒவ்வொருத்தவங்களோட இது ஒவ்வொரு மாதிரி இருக்கும் பார்வை. நம்மளோட வீடியோ ஒரு சில பேருக்கு பிடிக்கும், ஒரு சில பேருக்கு பிடிக்காது. ஸோ பிடிக்காதவங்களோட அந்த பிரதிபலிப்பு தான் அந்த பேட் கமெண்ட்டை நான் வந்து பார்க்குறேன். பட் அதை பார்க்கையில கொஞ்ச நேரம் எனக்கு கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறமா நான் வந்து அப்படியே மறந்துடுவேன். ஸோ நேற்று வந்து நிறைய பேர் ஹாய் சொல்ல சொல்லியிருந்தீங்க. எல்லாரோட பேரையும் என்னால் ஞாபகம் வச்சுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு உங்களோட பேர் எல்லாத்தையுமே ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டேன். வீடியோவுக்கு வாய்ஸ் கொடுக்கும்போது பார்த்து சொல்லிடலான்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருக்குமே ஹாய் சொல்லிடலாம். புஷ்பா சுரேஷ் அப்படின்னு ஒரு சிஸ்டர் ஹாய் சொல்ல சொல்லியிருந்தாங்க. ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? அதுக்கப்புறம் பிளஸ்ஸின்னு ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எனக்கு கிறிஸ்மஸ் விஷஸ் சொல்லுங்கன்னு சொல்லி. ஹாய் பிளஸ்ஸி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? Happy happy Christmas, happy new year. நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலிக்கும் விஷஸ் சொன்னதாக சொல்லுங்கள். அப்புறம் எஸ்தர், அந்த சிஸ்டர் ரீசெண்டாக இப்போ கமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க எல்லா வீடியோஸ்க்குமே. தூத்துக்குடியிலேருந்து அவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஹாய் எஸ்தர் சிஸ்டர், உங்களுக்கும் happy Christmas, happy new year. எல்லாருக்குமே ஹாப்பி கிறிஸ்மஸ், ஹாப்பி நியூ இயருங்க. அப்புறம் மீனால்னு ஒரு சிஸ்டர் ஹாய் சொல்ல சொல்லியிருந்தாங்க. ஹாய் மீனா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் ஷெரின் ஒரு சிஸ்டர் ஹாய் சொல்ல சொல்லியிருந்தாங்க. ஹாய் ஷெரின் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? அப்புறம் கங்கா, அப்புறமா ரோஜான்னு ஒரு sister, hi Ganga sister, hi Roja sister, எப்படி இருக்கீங்க? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? Thank you so மச்சுங்க. என்னோடய வீடியோஸையும் பார்த்துட்டு இத்தனை பேர் உங்கள் பேரும் சொல்ல சொல்கிறீங்க பார்த்தீங்களா? ஸோ அதனால் யார் பேரையும் மறந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக நான் எழுதி வச்சுட்டேன். யாரையாச்சும் மறந்துட்டோம்னா மற்ற பேரெல்லாம் சொல்கிறாங்க, நம்ம பேரை சொல்ல மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். அதனால் ஹாய் சொல்ல சொன்னால் நான் பேரை வந்து எழுதி வச்சிடுவேன். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் ஃப்ரூட்ஸ் தாங்க சாப்பிட்டேன். ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டு முடிச்சுட்டு கம்பு இட்லிக்கு வந்து மாவு அரைக்கலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ஊற வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா இட்லி தோசை சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்தது. ஒரே இந்த வெயிட் லாஸ் வெயிட் லாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரே ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் தான் சாப்பிட்டுட்ருக்கோம். சரி ஏதாவது ஒரு மில்லட் இட்லி சுடலான்னு சொல்லிட்டு கம்பு இட்லிக்கு தான் வந்து தேவையான பொருட்கள்லாம் எடுத்து ஊற வச்சுட்டு இருந்தேன். இந்த இட்லியோட மெஷர்மெண்ட் வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசிங்க, அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கம்பு, அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு உளுந்து, கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை உளுந்து கூட எடுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம்ங்க. இது எல்லாத்தையுமே ஒரு 4-5 டைம் நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சா போதுங்க. அதுக்கப்புறமா மிக்சிலேயோ கிரைண்டர்லேயோ நம்ம அரைச்சி எடுத்து புளிக்க வச்சோம்னா ஒரு சூப்பரான கம்பு இட்லி, தோசை ரெண்டுமே சுட்டுக்கலாம். இட்லியும் வரும், தோசையும் வரும். ஸோ நான் இப்படி தாங்க வந்து சுடுவேன். எங்களுக்கு இதுவே போதும். எங்களுக்கு ஒரு நாளைக்கு, அதாவது காலையிலைக்கும் இந்த மாவு வரும், நைட்டுக்கும் இந்த மாவு வருங்க. இந்த அளவில் தான் நான் சுடுவேன். நிறையா அரைச்சி வைக்கிற பழக்கம் இல்லை, அதனால தான். ஸோ அதையுமே எடுத்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுட்டேன். அந்த கழுவுன தண்ணியை வீட்டில் உள்ள செடிகளுக்கு வந்து போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மதியம் லஞ்சுக்கு வந்து சமைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மீன் இருந்தது. ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த மத்தி மீன் வாங்கிட்டு வந்துருந்தேன் பார்த்தீங்களா, அது இந்த மீன் நிறையாவே இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் மீன் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். சரி வர்ற வீக்கில் ஒரு நாள் வந்து இதை வந்து ஃப்ரை பண்ணலான்னு. ஏன்னா அந்த மத்தி மீனை வந்து பொரிச்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ அதுக்காக தான் சரி ரசம் வச்சு இந்த மீனை பொரிச்சிடலான்னு சொல்லிவிட்டு அந்த மீனை தான் வந்து அதுக்கு தேவையான மசாலாலாம் போட்டு இது பண்ணிகிட்ருக்கேன். 2 வாரத்துக்கு முன்னாடியே ஒரு சிஸ்டர் ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, அதை பற்றி உங்கள் வீடியோவில் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றி நம்ம என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அசால்ட்டாக விட்டுட்டேன். அவங்க மறந்துடுவாங்க, நம்ம அதை பற்றி பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க விடலை. திரும்ப திரும்ப அவங்க வந்து எனக்கு கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, சிஸ்டர் இதை பற்றி பேசுங்க, வீடியோவில் சொல்லுங்கள், ஏன் பேச மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரி திரும்ப திரும்ப கேட்குறாங்களே, சரி நமக்கு தெரிஞ்சதை சொல்லுவோம் அப்படின்ட்டு தான் நான் வந்து சொல்கிறேன். பேசக்கூடாதுன்னு இல்லை, ஒவ்வொருத்தவங்களோட ஃபேமிலியில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதில் போய் நம்ம தலையிட முடியாது இல்லையா? ஏன்னா எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டோம். இப்போ நான் ஒரு மாதிரி இருப்பேன், என் வீடியோ பார்க்குற நீங்கள் ஒரு மாதிரி இருப்பீங்க. ஒவ்வொருத்தவங்களோட கேரக்டரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நான் பண்ணுறது தான் கரெக்டு, நான் பேசுகிறது தான் கரெக்டு அப்படின்னு நான் எப்பவுமே சொல்ல மாட்டேன். அதே மாதிரி என் வீடியோ பார்க்குறவங்க எல்லாரோட கண்ணோட்டமும் இந்த பொண்ணு பேசுகிறது தான் கரெக்டுன்னு இருக்காது. ஒரு சில பேருக்கு சரியாக தெரிகிறது, ஒரு சில பேருக்கு தப்பாக தெரியும். ஸோ இருந்தாலும் அந்த சிஸ்டர் திரும்ப திரும்ப கேட்குறனால நான் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவங்களுக்கு கல்யாணம் ஆகி இப்போ ஒரு 18 வருஷம் ஆச்சாம். ஸோ 18 வருஷத்தில் அவங்க ஹஸ்பண்ட் வந்து அவங்கள வந்து எங்கேயுமே வெளியில் வந்து விட மாட்டேங்கிறாங்கண்ணா. எங்கேயும் மீன்ஸ் ஃப்ரெண்டு வீட்டுக்கு கூட விட மாட்டேங்கிறாங்களாம். ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுறது சிஸ்டர், அவங்கள மாற்ற முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயந்தாங்க. ஒரு பெண்ணாக இதை வந்து நம்ம பார்த்தோம்னா கஷ்டம்தான். நம்மளை எங்கேயுமே விடாமல் நீ வீட்டில் தான் இருக்கணும், நான் சொல்கிறதான் நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க நம்மளை கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறாங்கன்னா அது வந்து நம்ம வந்து மனதளவில் நமக்கு வந்து கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ என்னோடய வீடியோஸை பார்க்குறவங்க நீங்களே யோசிச்சு பாருங்களேன், உண்மையாகவே அது கஷ்டமாக தான் இருக்கும். நீ உன் ஃப்ரெண்டோட கூட நீ எங்கேயுமே போகக்கூடாது, மற்ற ஃப்ரெண்டுகளும் உன்னைய பார்க்குறதுக்கு வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு ஒருத்தவங்க நம்மளை வந்து கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறாங்க. நம்ம ஹஸ்பண்டு தான், கல்யாணத்துக்கு அப்புறம் நம்மளை கண்ட்ரோல் பண்ணுற எல்லா ரைட்ஸுமே ஹஸ்பண்டுக்கு தானே இருக்குது. ஸோ அப்படி நம்மளை ஒருத்தவங்க வைக்கும்போது அது மனதளவில் நமக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்ற மாதிரி அவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ அது வந்து எப்படின்னா, ஹஸ்பண்டோட பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, ரெண்டு விதமாக நம்ம இதை பற்றி யோசிக்கலாம். அவங்களோட ஹஸ்பண்ட் இப்படி நினச்சிருக்கலாம். எப்படின்னா, இப்போ காமனாகவே ஒரு இது சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு 4 பெண்கள் கூட்டமாக இருந்தாங்கன்னா ஒற்றுமையாக இருக்கவே மாட்டாங்க, அவங்களுக்குள்ளே எப்படியும் சண்டை வந்துடும். அதே ஒரு 4 ஆண்கள் வந்து ஒற்றுமையாக இருந்தாங்கன்னா அவங்க கடைசி வரை நல்லா ஒற்றுமையாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு இது இருக்குது, சொசைட்டியில் வந்து இருக்குது. அது உண்மைதான். ஒரு 4-5 பெண்கள் இருந்தாங்கன்னு வைங்களேன், அது கொஞ்ச நாள் தான் நீடிக்கும், எப்படியாச்சும் ஒரு இதில் சண்டைகள் வரத்தான் செய்யும். அதே ஆண்கள் தான் ஒற்றுமையாக இருக்க தான் செய்வாங்க. இது வந்து நடைமுறையில் நம்ம வந்து நிறைய இடங்களில் பார்க்கத்தான் செய்கிறோம். அதுக்காக எல்லா பெண்களும் அப்படி கிடையாது, ஒற்றுமையாக இருக்கிற பெண்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஸோ அதுக்காக வேணும்னா வேணால் அவங்க ஹஸ்பண்ட் பயப்படலாம். ஸோ அவங்க ஒய்ஃபை போய் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்களோட பழக விட்டு அதனால நம்ம வீட்டுக்குள்ளே ஏதாவது ப்ராப்ளம் வருமோ அப்படின்ற மாதிரி அவங்க பயப்படலாம். இல்லைன்னா எனக்கு தெரிஞ்ச அளவில் சொல்கிறேன், அந்த மாதிரி இருக்கலாம். இல்லைன்னா எதுக்காக தேவையில்லாமல் அடுத்தவங்க வீட்டுக்கு போக, அவங்க அடுத்தவங்க எதுக்கு நம்ம வீட்டுக்குள்ளே வர, அந்த மாதிரி நினைக்கலாம். ஸோ நம்ம என்ன பாயிண்ட் ஆஃப் வியூவில் இதை வந்து சொல்கிறது அப்படின்றது எனக்கு வந்து தெரியலங்க. ஸோ அதனால தான் நான் இவ்வளோ நாளாக அதை பற்றி பேசாமல் இருந்தேன். அவங்க நேற்று முதற்கொண்டு எனக்கு ரிப்ளை பண்ணுங்கள், வீடியோவில் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நம்ம ஏதாவது சொல்ல போய் அவங்க வேறு மாதிரி யோசிச்சு தேவையில்லாமல் அவங்க ஃபேமிலிக்குள்ளே எதுவும் பிரச்சனை வரக்கூடாது இல்லையா? அதனால நான் அதை பற்றி எதுவும் பேசலை. ஸோ எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள்ளே எதுக்கு நம்ம தலையிட, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு அவங்க ஹஸ்பண்ட் இருக்கலாம்னு நினைக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி என்னோட தாட்டுங்க. இப்போ என் ஹஸ்பண்டுமே அப்படி தான். என் ஹஸ்பண்டுமே ரொம்ப ரிசர்வ் டைப்பு, யார் கூடயுமே ரொம்ப அவங்களும் மிங்கிள் ஆக மாட்டாங்க, என்னையும் மிங்கிள் ஆக விடவும் மாட்டாங்க. ஏன்னா இப்போ வந்து நம்ம ஒருத்தவங்களோட பழகுறோன்னு வைங்களேன், நம்ம ஹஸ்பண்டும் ஒரு ஃபேமிலியோட பழகுனா தான் அந்த ஃபேமிலியில் உள்ளவங்களோட நம்மளும் பழக முடியும். நம்மளாக போய் நம்ம ஹஸ்பண்டை விட்டுட்டு தனியாக போயெலாம் நம்ம பழகிட்டு இருக்க முடியாது, புரியுதுங்களா? அதே மாதிரி அவங்களுக்கு பழகுறதுக்கான வாய்ப்புகளும் கம்மியாக இருக்கும். இப்போ என் ஹஸ்பண்ட்லாம் பார்த்தீங்கன்னா, என் ஹஸ்பண்ட் மட்டும் கிடையாது, எல்லாரையும் தான் சொல்கிறேன். ஏன்னா வெளியிலலாம் வந்துட்டோம்னா நமக்கு வீட்டு வேலையே கரெக்டாக இருக்கும், அவங்க பார்க்குற வேலையே. இது இந்த கேப்பில் நம்ம போய் அடுத்தவங்களோட பழகிக்கிட்டு அதுக்கு டைம் ஒதுக்கிக்கிட்டு சில பேர் அதை விரும்ப மாட்டாங்க. ஸோ நமக்கே வேலை அதிகமாக இருக்குது, இதில் எங்கேயா போய்கிட்டு அப்படி. என் ஹஸ்பண்ட் அப்படி தான். அதனால தான் எங்களை வெளியில் எங்கேயுமே அவ்வளோக்கா கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. ஸோ டைம் இல்லை டைம் இல்லைன்னே லைஃப் அந்த மாதிரியே போயிட்டுருக்கு. அது மாதிரி சில பேர் வந்து கொஞ்சம் ரிசர்வ் டைப்பாக இருப்பாங்க, நம்ம உண்டு நம்ம ஃபேமிலி உண்டுன்னு இருக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி அவங்க ஹஸ்பண்ட் இருப்பாங்களா அப்படின்றது தெரியல. ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும், கூட வாழ்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஸோ நம்ம இங்கே ஒரு கமாண்டை பார்த்துட்டு நம்ம வந்து அதை கணிக்க முடியாது, சொல்ல முடியாது இல்லையா? ஸோ கண்டிப்பாக சில பேரை மாற்றலாங்க, நம்ம பேசி பேசி மாற்றலாம். மாற்ற முடியாத விஷயம்னு ஒன்றுமே கிடையாது. இந்த மாதிரி எனக்கு மென்டலாக நீங்கள் இப்படி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட பேசும்போது அவங்க மாறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் சொல்லி தான் புரிய வைக்க முடியும் ஒரு சில பேரை வந்து.
ஏன்னா எவ்வளோ பேர் எவ்வளோ விஷயங்களை சில பேரை வந்து சொல்லி பேசி மாற்றிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நீங்களும் வந்து மாற்ற வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதுக்கு மேலே அந்த இதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல. அந்த சிஸ்டர் ஓயாமல் வந்து கேட்டுகிட்டே இருந்தனால நான் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ மதிய லஞ்சுக்கு வந்து ரசம், மீன் பொரிச்சது வச்சு சாப்பிட்டாச்சு. நான் கொஞ்சமாக சோறு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 3 மீன் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் ரசம் எடுத்துக்கிட்டேன். எடுத்து மதியம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கேத்ரின் சிஸ்டருக்கு பேசலான்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்டேன். சிஸ்டர் என்ன பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்களும் ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. சரி ஃப்ரீயாக இருந்தால் வாங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் கூப்பிட்ருந்தேன். நான் ஊறுகாய் பண்ணி வச்சுருந்தேன். அவங்களும் போன வாரம் சண்டே வரும்போது அவங்களுக்கு நெல்லிக்காய் கொடுத்தேன். நீங்கள் ஊறுகாய் போட்டுட்டு எனக்கு கொஞ்சம் தாங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதோட சரின்ட்டு ஊறுகாய் நிறையா போட்டிருந்தோம் இல்லையா, அதனால் சரி சிஸ்டரை கொஞ்சம் ஷேர் பண்ணலாம், நீங்கள் ஃப்ரீயாக இருக்கையில் வாங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி அப்போ நான் ஒரு அரை மணி நேரத்தில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ டக்குன்னு வந்தாங்க. நான் அன்றைக்கி எதுவும் சமைக்கவும் இல்லை, சும்மா சிம்பிளாக ரசமும் மீனும் தானே பொரிச்சது இருந்தது. சரி வந்து சாப்பிட்டாங்கன்னா சாப்பாடு அதை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஸ்வீட் பண்ணலான்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த கேரட் போட்டு கேசரி பண்ணேன். அதை பண்ணிகிட்டு இருக்கும் போதே வந்துட்டாங்க. அப்புறமா அவங்களுக்கு வந்து அந்த கேசரி எடுத்து கொடுத்தேன். அப்புறம் சாப்பாடு ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குன்னா அவங்க அந்த மாதிரிலாம் பார்க்கவே மாட்டாங்க. என்ன இருக்கோ அதை வந்து கொடுத்தோம்னா சாப்பிட்டு போவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நம்ம ஊர் சாப்பாடுனா ரொம்ப பிடிக்குங்க. அவங்கள கேட்டிருந்தீங்க, அவங்க எப்படி அவங்க மொழி நீங்கள் பேசுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க. அவங்க வந்து தமிழ் சூப்பராக பேசுவாங்கங்க. சிஸ்டரோட அம்மா வந்து சைனீஸ், அப்பா வந்து இந்தியா. ஸோ அதனால் அவங்க அப்பா வந்து தமிழ் பேசுகிறனால அவங்களுமே தமிழ் பேசுவாங்க. அவங்க பிறந்து வளர்ந்ததெல்லாம் மலேசியாங்க. ஸோ மலேசியாலையுமே அதிகமாக தமிழ் மக்கள் இருக்காங்க இல்லையா, ஸோ அதனால் சூப்பராக தமிழ் பேசுவாங்க. ஸோ அதனால தான் நாங்கள் வந்து பேசி பழகுனதே. எனக்கு வந்து மலை தெரியாது. சில பேர் கேட்குறீங்க, நீங்கள் மலை அதுக்குள்ளேயும் கற்றுக்கிட்டீங்களா, அதனால தான் அந்த சிஸ்டரோடலாம் பேசி பழகுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அப்படிலாம் இல்லைங்க, நம்ம தமிழில் தான், அவங்களும் தமிழ் தான் பேசுவாங்க. அவங்க அம்மாவுமே வந்து பார்த்திங்கன்னா சைனீஸ் தான், ஆனால் தமிழ் சூப்பராக பேசுவாங்க. என்னோடய வீடியோஸ் ரெகுலராக பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், முன்னாடி இருந்தே அவங்க வீடியோஸில் வந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா அவங்க வந்து ஒரு மணி நேரம் இருந்துட்டு போனாங்க. நானும் பேசிட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு அப்புறம் ஊறுகாலாம் எடுத்து கொடுத்து, அப்புறம் எனக்கு வரும்போது நிறைய காய்கறி பழங்கள் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஏன்னா இப்போ நான் வெயிட் லாஸில் இருக்கிறனால அவங்களுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு போனால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் பசங்களுக்கு சாக்லேட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் நாங்கள் ரொம்ப நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் கிளம்பி அப்புறம் போயிட்டாங்க. அப்புறம் நைட்டுக்கு வந்து எங்களுக்கு சாப்பாடு என்ன பண்ணியிருந்தேன்னா, ஆதவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் வந்து உப்புமா பண்ணியிருந்தேன். ஆதவ் வந்து உப்புமா கேட்டான். ஸோ அதனால் அவருக்கும் சேர்த்து உப்புமா பண்ணிடலான்னு உப்புமா பண்ணியிருந்தேன். அப்புறம் முகில் வந்து அவனுக்கு வந்து இந்த பாஸ்தா வேணும்னு கேட்டிருந்தான். பாஸ்தானா இந்த ஸ்பெகட்டியை தான் அவன் பாஸ்தான்னு சொல்லுவான். அவனுக்கு கொஞ்சம் வேக வச்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு வேக வச்சு அவனுக்கு எடுத்து கொடுக்குறேன். சாப்பிடவே இல்லைங்க, அப்படியே வச்சுட்டான். அதை சும்மா உப்பு போட்டு வேக வச்சு கொடுத்தேன், அப்படியே வச்சுட்டேன், சாப்பிடவே இல்லை.
அவ்வளோ ஆர்வமாக கேட்டான் வேணும் வேணும்னு சொல்லிட்டு. சரி சாப்பிடுவானேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பண்ணிட்டேன். அப்புறம் சாப்பிடாம இருக்கவும் அதை வேஸ்ட்டாக போகுமேன்னு சொல்லிட்டு சரி நம்மளாச்சும் அதை ஏதாவது பண்ணி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா தோசைக்கல்லையே அவங்க அப்பா ஒரு முட்டை கேட்டாங்க, ஒரு ஆம்லேட் மாதிரி போட்டு கொடுன்னு. அதுவும் அவருக்கு போட்டு கொடுத்துட்டு அதிலே ஒரு தக்காளி நறுக்கி போட்டு தக்காளி வேக வச்சுட்டு அதிலே சிக்கன் மசாலா 2 முட்டை உடச்சி ஊற்றி அப்புறம் கொஞ்சம் மிளகு பொடியெலாம் போட்டு அப்புறம் அந்த ஸ்பெகட்டியும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு எக்ஸ் நூடுல்ஸ் மாதிரி பண்ணிட்டேன் நான். ஸோ அதை வந்து நான் கொஞ்சம் எடுத்துகிட்டு ஹஸ்பண்டுக்கும் ஷேர் பண்ணேன். அவங்க கொஞ்சம் உப்புமா அப்புறம் கொஞ்சம் இந்த நூடுல்ஸையும் வந்து சாப்பிட்டாங்க. ஏன்னா நிறையா இருந்தது. இந்த பசங்க சாப்பிட்லைன்னா மற்ற எல்லாத்தையும் நம்ம தாங்க சாப்பிட வேண்டியதாக இருக்குது. அதுக்காக நிறைய சாப்பிட்றக்கூடாது, அளவாக வந்து சாப்பிட்டுக்கணும். அதனால தான் ஹஸ்பண்டுக்கு பாதி ஷேர் பண்ணிட்டேன். அவர் உஷாராயிட்டார். இப்போல்லாம் எல்லாம் சாப்பிட முடியல சாப்பிட முடியலன்னு ஏன்ட்ட தள்ளிடுற, நீ வெயிட்டை குறைச்சிட்ற, நான் வெயிட்டு கூட்டிகிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னார். சரி கொஞ்சம் தான் நான் சாப்பிட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் அந்த கம்பு ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து அரைச்சி வச்சிடலான்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு தான் வந்திருந்தேன். பயங்கரமாக பாத்திரம் சேர்ந்து கிடந்ததுங்க. மதியம் ஒரு தடவை கொஞ்சம் கழுவி வைப்பேன், நேற்று கழுவாமல் விட்டுட்டேன். அதோட நைட்டு எல்லா பாத்திரத்தையும் கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறமா மாவு அரைச்சி வச்சுட்டு தூங்கிடலான்னு சொல்லிட்டு ஒரு 9:30 போல் தான் நான் வந்து மாவு வந்து அரைச்சேன். வெயிட்டு ரொம்ப கூடிருச்சு, சாப்பிடாம நீ வெயிட்டை குறைப்போம் அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. ஏன்னா இப்போ நான் கொஞ்சம் வெயிட்டு குறைஞ்சது கொஞ்சம் கூடியிருக்கு பார்த்தீங்களா, அதுக்காக நான் இன்னும் சாப்பாடை குறைப்பேன்லாம் நினைக்கக்கூடாது. சாப்பிட்றதே எப்போவுமே நம்ம அளவாக சாப்பிடணும். நம்ம வந்து எக்ஸசைஸை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கணும், அப்போ தான் வெயிட்டை குறைக்க முடியும். சாப்பிடாம கிடந்து வெயிட்டை குறைக்கணும்னா நினைக்கவே கூடாதுங்க. ஏன்னா சாப்பாடு ரொம்ப முக்கியம். சாப்பிடாம கிடந்து வெயிட்டை குறைக்கணும்னு நினச்சோம்னா நமக்கு இன்னுமே ஹெல்த் ப்ராப்ளம் தான் வரும். ஸோ அதனால் எப்பவும் போல் சாப்பிட்றத சாப்பிடணுங்க, ஆனால் அளவாக சாப்பிடணும். வெயிட்டு வந்து நமக்கு வந்து மெதுவாக குறைஞ்சாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் பட்டினியாக கிடந்து குறைக்கணும்னு மட்டும் எப்போவுமே நினைக்கக்கூடாது. ஸோ அதனால் நான் வந்து எப்பவும் மாதிரியே வந்து சாப்பிட்டேங்க. ரொம்ப வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறது, வாயை கட்டணும்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா நம்மளும் வீட்டு வேலையெல்லாம் பார்க்குறோம், நமக்கும் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து வேணும். ஸோ அதுக்காக வந்து நம்ம வந்து சாப்பிட்டு தான் ஆகணும். நம்ம ரொம்ப சாப்பிடாம கிடந்து குறைக்கணுன்ற ஒரு இது கிடையவே கிடையாது. ஸோ அதனால் பட்டினியாக கிடந்து குறைக்கணும்னா எப்போவுமே நினைக்காதீங்க. அதுவே நமக்கு வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ஆபத்தாயிடும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்டுட்டு முடிஞ்ச அளவுக்கு எக்ஸசைஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து வெயிட்டு குறையும், கூடும் குறையும். அது எப்போவுமே வந்து இருக்கிறது தான். அப் அண்ட் டவுன் வந்து எல்லா இடத்துலையும் நடக்க தான் செய்யும். ஸோ அதுக்காக நம்ம எப்போவுமே கிவ் அப் மட்டும் பண்ணிடக்கூடாது. எனக்கு குறையவே மாட்டேங்குதே வெயிட்டு, நம்ம இது விட்டுறலாம் அப்படின்ற மட்டும் நான் நினைக்கவே கூடாது. நம்மளால் முடிஞ்ச முயற்சியை பண்ணிக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரியான ரிசல்ட்டு நமக்கு வந்து கிடைக்குங்க. ஸோ அதுக்கப்புறமா மாவு வந்து நான் அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கரைச்சி கையால் கரைச்சி வச்சிட்டோம்னா சூப்பராக மாவு காலையில் பொங்கி புளிச்சு வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம இட்லியோ தோசையோ ஊற்றிக்கலாம். ஸோ வெயிட் லாஸில் இருக்கும்போது இந்த மாதிரி மில்லட்ஸ் வந்து நிறைய எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து நமக்கு வயிறு ஃபில்லிங்காகவும் இருக்கும், வெயிட்டும் குறையுங்க. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.